ஜீவராசி அதெல்லாம் அவர் சொல்லல. அவங்களுடைய அன்பு சகோதரி எங்க அக்கா இருக்காங்க சொல்லக்கூடாது, என்னென்ன வார்த்தை சொல்ல முடியுமோ அம்புட்டு உடல் உறுப்பையும் சொல்லிட்டான் அவன். சொல்லி உன் கட்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் தான் அப்படி சொல்றாங்க. நீ எங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன்டையோ எங்க கூட்டணியில இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, தமாக நிர்வாகி இதுல இருந்து வெளியில போனா கூட அந்த வார்த்தையை சொல்ல மாட்டாங்க. எங்க கூட்டணியில இருந்து இப்போ பாரதிய ஜனதா கட்சியில ஒரு தொண்டர் இருக்காரு, ஒரு போராத காலம் அரசியல் அவரால் ஈடுபட முடியல, இல்ல ஏதோ ஒரு மனச்சங்கடத்துல அவர் வெளியில போய் மாற்றணிக்கு போனா கூட மோடிஜியோட பேரையோ அமித்ஷாஜியோட பேரையோ தப்பா பேச மாட்டாங்க. அப்படி தொண்டர்கள்லாம் அதுல இருக்காங்க, அதிமுக இருக்காங்க, அதிமுக கூட்டணியில் இருக்க கட்சியில இருக்காங்க. நீங்க அந்த கட்சியிலே இருந்து அந்த கட்சியினுடைய தலைமையையும் தலைமையினுடைய குடும்பத்தையும் நீங்க பத்தி பேசுறீங்க. நீ இப்ப பதிலுக்கு ஆர்ப்பாட்டம் போடுங்க, ஆர்ப்பாட்டம் போட்டு உங்க மாவட்ட செயலர் தானே பேசினாரு, நீங்க பேசினதுக்கு இப்படி இப்படி மாவட்ட செயலர் வந்து உதயநிதி அம்மாவை இப்படி தப்பா பேசிட்டாரு, அது வந்து கண்டனத்துக்குரியதுன்னு நீங்க ஆர்ப்பாட்டம் போட்டு பேசுங்க. பேசுறதுக்கு இன்னைக்கு அந்த பொறுப்பாளர் எடுத்துட்டு அடுத்து ஒரு புதுசா ஒரு பொறுப்பாளர் போட்டிருக்காங்க. இவர் என்ன பேசுறாருன்னு இன்னும் பத்து நாள் கழிச்சா தான் இவர் பேசுறது வெளியில வரும். மாமா அபுபக்கர் வந்து இப்ப இங்க வந்து நின்னுட்டா உடனே பெரிய குளிர் காஞ்சி அதை செஞ்சிடலாம் இதை செஞ்சிடலாம்னு சொல்லி நினைக்காது. இந்த ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் ஆயிருமேன்னு சொல்லி நீ ஊரு ரெண்டு படமும் இல்ல கூத்தாடி கொண்டாட போறதும் கிடையாதுங்க. நீங்க வந்து ஒரு மனிதன் வந்து ஒரு நூல்ல நிக்கணும். நம்ம அந்த முத்து படத்துல ஒருத்தி அப்படியே நிப்பா, செந்திலேயே பார்த்துக்கிட்டு நிப்பான். செந்தில் நம்மளை தான் கட்ட போறான் நம்மளை தான் கட்ட போறான்னு இருக்கையில வடிவேலு இப்படி பம்ப தலையை வச்சோன்னே அப்படியே ஒரு தடவு தடவு நம்ம மூர்த்தி அண்ணனை தடவு மாதிரி அந்த மாதிரி நீ வந்து நேற்றைய வரைக்கும் ஒரு கட்சியில இருந்து இந்த கட்சியில வந்துடும் இந்த கட்சியில வந்துருவோம், திரும்ப இன்னைக்கு புதுசா வந்தோடனே பக்கத்துல இன்னொரு புது பொண்டாட்டி நல்லா இருக்கான்னு கையை வச்சோன்னா உடனே பழைய பொண்டாட்டி விட்டா பாத்துருவாங்க. அது மாதிரிதான் உங்களுடைய நிலைமை. புதுசா ஒரு கையை வச்சாலும் அந்த பொண்டாட்டிக்கும் அஞ்சாறு புருஷன் இருக்காமல அந்த தொகுதியில. நீ ஒரு கட்சிக்கு போறிய, ஒரு கட்சியில நிக்கிய, அந்த கட்சியையும் நம்பி அந்த கட்சியிலையும் ஒரு பத்து நிர்வாகி இருக்காங்களா, அவங்க என்ன நினைப்பாங்க, என்ன எப்ப இவ வாட்டில சீவி சிங்காரிச்சுட்டு வந்துட்டா உடனே இவ வந்துருந்தால நம்ம கதை என்னாச்சுன்னு நினைப்பாங்களா? உன் சீவலையும் உன் சிங்காரத்தையும் இந்த தேர்தலில் கிழிச்சு பறக்க விடலையாக்கும். நீ அது அதுக்கு பிறகு நீ கடையநல்லூர் தொகுதியை பத்தி நீ நினைச்சு பார்ப்ப. ஒரு தேர்தல்ல ஒரு அண்ணாச்சிட்ட பேசையில நம்ம பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட தலைவர் நேற்று பேசையில சொன்னாப்ல, ஒரு இடத்துல நம்ம இங்க நிக்கக்கூடிய வேட்பாளர்ல ஒரு ஆளுக்கு ஒரு கவுன்சில் சீட்டு கிடைச்சிச்சு. அந்த கவுன்சில் சீட்டு நீ தேர்தல் நின்று போயிடுச்சு, நல்ல வேளை நின்றுச்சு, எங்க ஊர்ல தான் நின்னாகா என்ன என்னாச்சுன்னு நின்னா அப்பவே தோத்து கேவலப்பட்டு போயிருப்பாங்க. நீ ஒரு கவுன்சில் சீட்டுக்கே தகுதி இல்லாத ஆளு, நீ வந்து ஒரு சிங்க கூட்டத்துக்குள்ள வந்து சும்மா சிறு நம்ம இந்த ஆடு நரி வேஷம் போட்டுக்கிட்டு நின்னுட்டா நரி பிடிக்காத கதையில வந்து நீ இப்போ பம்மாத்தெல்லாம் காமிக்காத. இங்க வந்து நீங்க இப்ப தானே வந்திருக்கீங்க, நீங்க போட்டோம், இன்னும் இருபது நாள் இருக்கு, தேர்தலும் இருக்கு, ரிசல்ட்டும் இருக்கு. ஆனா என்ன அதுல ஒரே ஒண்ணு என்னன்னா, நம்ம அந்த வடிவேலு ஒரு மேடையில் சொல்லுவான், இருக்கிற இருக்கிற கட்சியில் இருக்கிற மேடையில இருந்துட்டு ஒரு கட்சியில் இருந்து இன்னொரு கட்சிக்கு போகக்கூடிய தகுதியும் திறமையும் என்னைய தவிர ஒருத்தனுக்கும் கிடையாதுமா. அது மாதிரி உங்களுக்கு அது புதுசும் கிடையாது. இருக்கிற கட்சியில இருந்தே நாளைக்கு இன்னொரு கட்சிக்கு போயிட்டாலும் மாற்றுக்கிறது கிடையாது. நம்ம அண்ணன் எங்க அமைப்பு செயலாளர் சுதா பரமசிவன் சொன்னது மாதிரி நீங்க ஒரு ஸ்கெட்ச் போட்டு நீ இங்க இருந்து போய் அங்க போய் நின்று அந்த ஓட்டை பிரி பிரிச்சுட்டு நீ அவரையும் தோக்கடிச்சுட்டு நீயும் தோத்துட்டு வந்துட்டு நான் உனக்கு ராஜ்யசபா சீட்டு தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லி வந்திருக்காருன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா உங்களுக்கு பழக்கமே இப்படி ஏமாறுற பழக்கம், அந்த குடும்பத்துக்கு ஏமாத்துறதே பழக்கம். அண்ணாட்டே அண்ணாட்டே ஐம்பது பைசா ஆட்டை போட்டோம்னா அவரே சொல்றாரு, நம்ம யாரும் சொல்லல. அண்ணாட்டே ஆட்டை போட்ட குடும்பம் ஐயா துறை இவங்கள்ட்ட ஆட்டை போடுறதுக்கு எண்பது நேரம் ஆகும். உன்னை அந்த உனக்கு எவ்வளவு அடிச்சாலும் வலிக்காதான்னு சொன்னது மாதிரி நல்ல இப்போ ஒரு ஒன்றரை வருஷம் நல்லா வச்சு செஞ்சாங்க. எவ்வளவு முடியுமோ எவ்வளவு கறக்க முடியுமோ கறந்தாங்க. அங்க கறந்து முடிஞ்சுட்டு அவங்க அவங்க வேலையை கரெக்டா செஞ்சுட்டாங்க. இது முடிஞ்சிட்டு ஐயோ பாவம் அங்க இருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்து நீ பொய்யா சொல்லி ஒரு கட்சியை வச்சிருக்காங்கன்னா இப்ப அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான். அவங்க சொன்னதை பாருங்க. இங்க இருந்து போன உடனே முதல்ல சொன்னது அது வந்து கட்சி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்கன்னா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, சேர்ந்துட்டு அவங்களே இருக்கட்டும், நான் விலகிக்கிடுதேன். சேர்ந்துட்டோம். இல்ல சேர்ந்ததுல ரெண்டு பேரும் சரி வர பேசிக்கிட மாட்டேங்காங்க, சரி வர பேசிக்கிட்டா நான் விலகிடுதேன். சரி, அதுக்கு பிறகு சரி வர பேசிட்டாங்க. இல்ல வந்து நாங்க கோர்ட்டுக்கு போயிருக்கோம், கோர்ட்ல இருந்து பதில் வந்துருச்சுன்னா சரியா வந்துடும். கோர்ட்டுக்கு போனாங்க. திரும்ப அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசை கலைக்கணும்னு ஒரே நோக்கத்துல இருபத்தோரு தொகுதியிலையும் ஆள் நிப்பாட்டி பாராளுமன்ற தேர்தலையும் எல்லா தொகுதியிலையும் ஆளை நிப்பாட்டி தோக்கடிக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. நீ நின்ன அதுல உனக்கு ஒரு ஒரு சில விஷயங்கள் ஜம்பங்கள் பழிச்சுது. அதற்கு பிறகுதான் நம்ம எல்லாருக்குமே அந்த கட்சியில இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு ஆத்தாடி இவன் நம்மளை வச்சு டிராமா பண்ணிக்கிட்டு இருக்கான், இவங்க நம்மளை வச்சு பயண பயன்பட போறது கிடையாது, நம்மளை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு தான் அதுல இருந்து விலகி தாய் கழகமான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து இணைஞ்சாங்க. இணைஞ்ச பிறகு ஐம்பது பேரும் போயிட்டாங்களே, குறையா இருக்காலும் போயிடக்கூடாதுன்னு என்ன செஞ்சாங்க, சின்னம்மா வந்தோடனே நாங்க சேர்த்துருவோம், சின்னம்மா வந்தோடனே மெர்ஜ் பண்ணிடுவோம், ஏன்னா இருக்கவன் போயிடக்கூடாதான் அப்படியே பாதுகாத்து கொண்டு வந்தாங்க. நீ பாதுகாத்து கொண்டு வந்த சின்னம்மாவும் வந்தாங்க. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, புரட்சி தலைவி ஆரம்பிச்ச கட்சி அது ஒழுங்கா இருந்தா தான் சரியா இருக்கும், வேற எந்த நோக்கமும் எனக்கு கிடையாதுன்னு அவங்க விலகிட்டாங்க. விலகிட்டா நீ என்ன செஞ்சிருக்கணும், நல்ல பிள்ளையா அப்படித்தானே இருந்திருக்கணும். இப்போ எப்படியாவது போட்டு எவனையாவது தோக்கடிக்கணும்னு அங்க ஒருத்தவன் அங்க நாங்குநேரில பார்த்தேன்னா ஒருத்தரை கட்சியில இருந்து ஒரு மாவட்ட செயலரை நீக்குதாங்க.
நீக்கணும்னு அவரை நீக்கிட்டாங்க. நீக்கிட்டாங்கன்னொடனே அங்க எங்க மாவட்ட செயலாளர் தச்சை ராஜா வேட்பாளர் வந்தோடனே உடனே நினைச்சாங்க கட்சியில சேர்க்காங்க. சேர்த்த அஞ்சு நிமிஷத்துல மாவட்ட செயலாளர் பதவி அவளுக்கு. மாவட்ட செயலாளர் பதவி வந்து அஞ்சு நிமிஷத்துல எம் வேட்பாளர். முதல்ல என்னதான் நடக்குன்னே தெரிய மாட்டேங்குது. ஒரு ஒரு கட்சினா ஒரு கட்சியில உழைச்சிருக்கணும். நம்ம ராமதாஸ் அண்ணாச்சி பாரதிய ஜனதா கட்சியில அவருடைய போட்டோஸை பார்த்தேன். அவங்க சின்ன பையனா இருக்கேன்னா அத்வானி கூட இருந்து போட்டோ எடுத்திருக்காங்க. அன்னையில இருந்து இன்னைய வரைக்கும் ஒரு கட்சி நிலைப்பாட்டில் இருக்காங்க. ஐயாத்துரை அண்ணாச்சி எண்பத்தாறுல எங்க அப்பா சொசைட்டி தேர்தலில் நிக்கல அண்ணாச்சி ஒரு வேட்பாளர், அண்ணாச்சி நின்று ஜெயிக்காங்க. ஒரு கட்சினா அப்படி ஒரு கொள்கை ஒரு பிடிப்புன்னு வரணும்ல. அதே இல்லாம நீ வந்தா ஒரு அரை மணி நேரத்துல ஒண்ணு, ஒரு மணி நேரத்துல ஒண்ணு, என்னத்தையும் ஒண்ணு. அங்க இண்டன் தான், வேற ஒண்ணும் கிடையாது. இப்படி தூக்கி பார்ப்பாங்க. அவரு புலிகேசி படத்துல சொன்ன மாதிரி பேக்ல ரூபா வந்திருக்கு, என்ன கணம் என்ன கணம் பான அந்த புறாவை பிடிச்சிக்கிட்டு வடிவேலு. அதே மாதிரி தூக்கி பார்த்துட்டு என்ன கணம்னு இங்க இருந்தும் கேட்டாங்களாம். அங்க இருந்து ரெண்டு மூணு வேட்பாளர் இங்க இருக்க ஆளுகள்லாம் போனாங்களாம். இன்றுவே வந்து நீ எவ்வளவு செலவழிப்ப, நீ எவ்வளவு செலவழிப்ப, நீ என்ன சர்வீஸ் பண்ணிருக்க, நீ அந்த தொகுதியில என்ன வேலை பார்த்துருக்குங்கிறது கேள்வி கிடையாது. நீ என்ன செலவழிப்ப, நான் இருபத்தஞ்சு செலவழிப்பேன், நீ என்ன செலவழிப்ப, முப்பது செலவழிப்பேன், இருபத்தஞ்சு முப்பது முப்பது போட்டுருவோமா அப்படின்னு இருக்கையில் இங்க இருந்து ஒரு அதி மேதாவி இங்க ஒரு மூணு செலவழிக்கிறது ஒரு ஆள் இருக்கு, பிளஸ் பக்கத்து தொகுதி, பிளஸ் நம்ம அந்த இட புரோக்கர் கமிஷன் பேசுவாங்களா, எனக்கு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் உங்களுக்கு ஒரு முப்பது தாரன் இருக்காங்க. உடனே அமுகி கொண்டாய், அவன் தானே நம்ம தேடிக்கிட்டு இருந்தோம். இப்படித்தான் தொகுதி பூரா சீட்டு, இங்க இல்ல மாநிலம் பூரா, மாநிலம் பூரா சீட்டு கேட்டு இன்னும் சங்கரன் கோயிலுக்கு வேட்பாளர் அறிவிக்கல. ஐயோ பாவம், இந்த விஜயகாந்த் ஐயா எங்க கூட இருந்தாங்க, அவங்களுக்கு ஒழுங்கா பேசி வச்சு ஒழுங்கா நல்லபடியா இருந்து நம்ம கூட இருக்கணும்னு நினைச்சாத இந்த இப்படி குட்டையை குழப்பி அவங்க தனியா போனோம்னா இவங்களுக்கு ஆள் கிடைக்காம இருந்துச்சு. ஒரு பத்து எழுபது தொகுதிக்கு அம்புட்டாண்டா விஜயகாந்த்னு அமுக்கி கொண்டு வந்து அவருக்கு அறுபது தொகுதி போ வச்சுக்கோ அப்படின்ட்டு அவர் சொல்லி கேட்டதே முப்பது தானே கேட்டோம், சரி தாராங்க செலவுக்கும் தாரம்காங்க வச்சுக்கிடுவோம் அப்படிங்க கணக்குல போய்கிட்டு இருக்கு. இப்படி ஆள் தேடி அலைஞ்சு சீட்டு போடக்கூடிய வேலை தான் அடுத்த கட்சியினுடைய வேலை. அந்த வேட்பாளர் காமிக்கக்கூடிய பம்மாத்துக்கு எந்த இதுக்கும் நம்மளுடைய நிர்வாகிகளும் நம்மளுடைய எதுவும் எங்கேயும் நீங்க பயப்பட வேண்டாம், எந்த இதுவும் இருக்க வேண்டாம். அண்ணன் சொன்னது மாதிரி நம்ம தொகுதியினுடைய வெற்றி வித்தியாசம் ஒருங்கிணைந்த திருநெல்வேலி மாவட்டத்திலே கூடுதலா இருக்கணும் நம்ம கடையநல்லூர் தொகுதியில. அதற்கு நீங்க எல்லாரும் முழு பாடுபட்டு முழுமையா உழைச்சு என்னை வெற்றியடைய வைப்பீங்க நம்பிக்கை இருக்கு. ஆனா வித்தியாசம் இந்த ஐயாயிரம் ஏழாயிரம்னு இந்த பம்மாத்துக்குள்ள இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஐம்பதனாயிரம் ஓட்டுக்கு மேல வித்தியாசத்துல என்னை ஜெயிக்க வைக்கணும்னு சொல்லி உங்க எல்லாத்தையும் வேண்டி விரும்பி கேட்டு என்னைக்கும் என்னைக்கும் இந்த கிருஷ்ணமுரளி என்ற குட்டியப்பா உங்களின் பொற்பாதத்தின் செருப்பா இருப்போம்னு சொல்லி சொல்லிக்கிறேன். அது போக வந்து நாளைக்கு வந்து இதுல எனக்கு அண்ணன் யாரு, தம்பி யாரு, அதுல இருக்க மருமகன் யாரு, இது எல்லாம் எனக்கு தெரியும். நான் ஏன்னு கேட்டேன்னா, நான் இங்கதான் பிறந்தேன், இங்கதான் படிச்சேன், இங்கதான் வளர்ந்தேன், இங்க உங்களோட தான் இருக்கேன், இன்னும் உங்களோட தான் இருப்பேன். நான் அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. என்னைக்கும் ஒரு நன்றி கடனுக்கு பாக்கியப்பட்ட ஆள் தான். என்னன்னு கேட்டேன்னா, எங்க அப்பாவை இதே தொகுதி, இதே கடையநல்லூர் தொகுதியில இதே செங்கோட்டை தான் நகர துணைத் தலைவர் ஆக்கிச்சு. அங்க நம்ம கடையநல்லூர் தொகுதி மக்கள் தான் பால் சொசைட்டி தலைவராக்குனாங்க. இன்னும் கூட்டுறவு சங்கத்துல எத்தனையோ பொறுப்புகளை வழங்கினாங்க. அதற்கு எல்லாத்துக்கும் மேல அந்த கடையநல்லூர் தொகுதி மக்கள் தான் எனது தந்தையாரை வந்து ஓட்டு போட்டு சட்டமன்ற உறுப்பினர் ஆக்குனாங்க. நீங்க ஆக்குனதுனாலதான் மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா வந்து அமைச்சருங்க ஒரு அந்தஸ்தை கொடுத்து உங்க எல்லாத்துக்கும் பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்தாங்க. அதற்கு என்னைக்கும் நன்றி கடன்பட்டவன் இந்த செந்தூர் பாண்டியனுடைய பையன் மற்றும் எனது குடும்பத்தார்கள். அது மாதிரி என்னைக்கும் உங்கள ஒருத்தனா இருந்து உங்களோட பணியாற்றக்கூடிய வாய்ப்பு தான் எனக்கு வழங்கப்பட்டிருக்கு. நான் இன்னைக்கு ஜெயிச்சா நான் எம்எல்ஏ கிடையாது. இந்த கடையநல்லூர் தொகுதியில இருக்கக்கூடிய ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேரும் கடையநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர். அதற்கு மேல அமைச்சர் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. எனக்கெல்லாம் வயசு முப்பத்தி ஏழு வயசு தான் ஆகுது. அவ்வளவு பெரிய பதவியெல்லாம் நான் எதிர்பார்க்கல. ஆனா நான் எந்த பதவிக்கு போனாலும் இந்த மக்கள் அனைவரும் அந்த பதவிக்கு உரித்தானவங்க. நான் வந்து உங்களுடைய பணியை செய்யக்கூடிய ஒரு வேலையை தான் பார்க்க போறேன். இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, சட்டமன்ற உறுப்பினரின் பணியையும் சேவையும் செய்யறதுக்கு தான் நான் நிற்கிறேன். சட்டமன்ற உறுப்பினர் யாருன்னு கேட்டீங்கன்னா, நம்ம அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர், நீங்க சட்டமன்ற உறுப்பினர், நம்ம அண்ணாச்சி ராமராஜ் அண்ணாச்சி சட்டமன்ற உறுப்பினர், ராமநாத அண்ணாச்சி சட்டமன்ற உறுப்பினர், நீங்க எல்லாரும் தான் சட்டமன்ற உறுப்பினர். உங்கள ஒரு ஆளா நான் அந்த சட்டமன்றத்துக்கு போறேன். உங்களுடைய கோரிக்கைகளையும் உங்களுடைய தேவையும் உங்களுடைய பிரதிநிதியா நாங்க எடுத்து வைக்க போறேன். அது மட்டும்தான் என்னுடைய வேலையை ஒழிஞ்சு, நம்ம சொன்னாங்க இதுக்கு முன்னாடி இருந்த சட்டமன்ற உறுப்பினர் மாமா அன்பு மாமா அபுபக்கரை பத்தி நான் குறைவா சொல்ல வைக்கல. அவர் மாசையில ஒரு தடவை வந்து எங்க அண்ணன் மாதிரி பத்திரிகையாளர்களை சந்திக்கிறதுக்கு முன்னாடி அரை மணி நேரம் ஒரு மேக்கப் போட்டு தான் வெளியே வரணும். ஆனா மாமா என்ன மேக்கப் போடுறாருன்னு சொல்ல தக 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 தகன்னு தான் வெளியிலே வராரு. அந்த அளவுக்கு என்னவே மேக்கப் போட்டு தான் வெளியில வராரு. அப்படி மேக்கப் போட்டு உங்க எல்லாத்தையும் மேஜிக் காமிக்கக்கூடிய ஆளு நான் கிடையாது. நான் உங்களுடைய அண்ணன், உங்களுடைய பிள்ளை, உங்களுடைய மருமகன், உங்களுடைய தம்பி, உங்கள ஒரு ஆள். அதை மட்டும் நீங்க பாத்துக்கோங்க. அது மாதிரி இதுல ஐம்பதாயிரம் ஓட்டுல ஜெயிக்கணும், எண்பதாயிரம் ஓட்டுல ஜெயிக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. நான் ஒன்னும் அடுத்த கட்சியில இருக்கிற மாதிரி சொம்பைகளை நம்பி தேர்தலில் நிக்கல. ஏன் என் கூட இருக்கக்கூடிய படை தளபதிகளை பாருங்க, இதுல இருக்கக்கூடிய ஆளை பாருங்க, ஐயாத்துரை அண்ணாச்சியை பாருங்க, அண்ணன் பாப்புலர் முத்தையாவை பாருங்க, ராமநாத அண்ணாச்சியை பாருங்க, ராமா அவர் ராமநாத அண்ணாச்சியை நம்ம தலைப்பட்ட ராமதாச அண்ணாச்சியை பாருங்க, நம் ஐயாத்துரை அண்ணாச்சி, நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி ஐயம்பெருமாள் பாருங்க, குமாரசாமி யாதவை பாருங்க, சீதாராமனை பாருங்க. இது இப்படி பேர் சொல்லிட்டு ஆம்பளை எந்த வேட்பாளர் முதல்ல வந்து அவன் கூட்டணியில நிக்க மேடையில இருக்க ஆள் தேவை, சபை.
அண்ணே மாமே மச்சவனு பேர் சொல்லியிருக்கோம். ஏன் காதா இருக்கிறேன். ஆமா, வந்தோம்னா என்னப்பா யாருன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்காத வேட்பாளரே இங்க கிடையாது. முதல்ல இந்த இந்த நம்ம கடையநல்லூர் தொகுதியில பூத் எத்தனை இருக்குன்னு கேளுங்க. இப்பதான் கேட்டே விசாரிச்சிருப்பான். முன்னூத்தி இருபத்தஞ்சு பூத்து, முன்னூத்தி இருபத்தஞ்சு பூத்துல ஆயிரம் ஓட்டுக்கு மேல இருக்க பூத்து ஆண் பூத்து பெண் பூத்துன்னு பிரிச்சு முன்னூத்தி இருபத்தஞ்சு பாகத்தை இப்ப நானூத்தி பதினோரு பூத்து ஆயிருக்கு. ஒரு பூத்துக்கு எத்தனை ஓட்டு, ஒரு ஒன்றியத்துக்கு எத்தனை பூத்து, ஒரு ஒன்றியத்துக்கு எத்தனை கிளை, ஆறு டவுன் பஞ்சாயத்து, ரெண்டு முனிசிபல், நாலு ஒன்றிய ஒன்றியத்தை நாங்க பிரிச்ச ஒன்றியத்தை சொல்லுதேன். அப்படின்னா சொல்ல முடியுமா ஆம்பளை உனக்கு? அது வந்து இந்த இடத்துல இருந்து உன்ட அண்ணன் தம்பியா பார்த்திருந்தா பழகிருந்தாம்னா அதுல உள்ளது தெரியும். சும்மா வந்து மேஜிக் போட்டு நானும் இருந்தேன். இந்த நேற்று எங்க ஆட்சி குழுனா குளிச்சா நான் இன்னைக்கு குளிச்சா என்ன தப்பான்ட்டுலாம் வந்து குளிக்க கூடாது. நீ என்னங்கிறத பாரு, நிலவரத்தை பாரு. இந்த தொகுதிக்குள்ள நான் இத்தனை வருஷம் இருந்திருக்கேன், எங்க அப்பா இருந்த காலத்துல இருந்து இருந்திருக்கேன். இந்த தொகுதிக்குள்ள நான் போன நன்மை தின்மை வீடு மட்டும் இருபத்தி ஐயாயிரம் வீடு இருக்கும். நான் என்னை பத்தி பெருமையா சொல்லிக்கிட்டு இல்லை, நான் பெருமையா சொல்லிக்கல. நீ ஒரு நூறு வீட்டுக்கு போயிருப்ப, அங்க இருக்கக்கூடிய வேட்பாளர் யாருனாலும் சரி, ஒரு நூறு வீட்டுக்கு, உன் சொந்தக்கார வீட்டுக்கு யார் வீட்டுக்காக போயிருப்பியா நீ? உனக்கு தான் சொந்தக்காரரே முதல்ல அங்க கிடையாத வேட்பாளர்கள் தானே நீங்க இருக்கீங்க. போக முடியுமா? பழக்க வழக்கத்துல இருக்கக்கூடிய ஆளு யார் வீட்டுக்காவது நீங்க போயிருப்பீங்கன்னா உங்களை வந்து பார்க்க முடியும். என் வீட்டுக்கு வாங்க கதவே கிடையாது, தலவாச கதவு கிடையாது. நான் உட்கார்ந்துருக்க இடத்துல வந்து நீங்க என்னைய பார்க்கலாம். எந்த டைம் நான் இப்ப முந்தா நாள் சொன்னேன், முந்தா நாள் ரெண்டு முப்பத்தஞ்சுக்கு நான் தென்காசி ஆஸ்பத்திரிக்கு போனு, என் பிள்ளை ஆஸ்பத்திரிக்கு போச்சு, ரத்த ஏத்தணும்னு சொல்றாங்கன்னு எனக்கு போன் வருது. நான் போன் எடுத்து நான் அதற்கு பதில் சொல்றேன். அண்ணம்லாம் சொன்னாப்புல மிஸ்ரு கால் எடுத்து பேசணும். இப்போ ஒரு ஒரு வாரமா நான் அதை பழக்கமா வச்சிருந்தேன். எனக்கு மிஸ்ரு கால் வந்து இருந்தாலும் எடுத்து பேச, இப்போ ஒரு ஒரு வாரமா எனக்கு அதை பேச முடியல. இப்படி நான் எல்லா இடத்துக்கும் போக வேண்டியது, அதே எனக்கு பெரிய வருத்தமா இருக்கு, நம்ம இதை முடியலையேன்னு சொல்லி. அந்த நைட்டு ரெண்டு முப்பதுக்கு நான் போட்டு அவங்களுக்கு பேசுறேன். ஆம்பளை நீ போன் பண்ணுவோம், போன் நம்பரை நீ சொல்லியிருப்பாப்பா, நீ தொகுதிக்குள்ள உன் போன் நம்பர் இது, உன் போன் நம்பருக்கு போட்ட உன் அண்ணன் தம்பி வந்து உன்னை பார்க்க முடியாது, உன் அக்கா தங்கச்சி வந்து பார்க்க முடியாது. அப்படி வேட்பாளர் நீங்க வாட்டில மெட்ராஸ்ல உட்கார்ந்துருப்பிய, இங்க வருவிய, மாசத்துக்கு ஒரு தடவை வருவிய, அங்க உள்ள பம்மாத்து பண்ணிட்டு மேக்கப் பண்ணிட்டு அங்க இருந்து போயிட்டு என்னன்னா ஜெயிச்சிருக்கோ வச்சிருக்க முடியாது. போன தடவை ஏதோ ஒரு பெரிய வரலாற்று தவறு நடந்து நீ எம்எல்ஏ ஆயிட்டீங்க. நீங்க அத துட்டுக்கு சோத்துக்கு பீரிங்கக்கூடிய ஆளு கடையநல்லூர் மக்கள் கிடையாது. நீ துட்டை கொடுத்து ஏமாத்தி நீ வாக்கு வாங்கிடலாம் வச்சல எடுக்கணும்னா உன் துட்டு நீ இருந்த இடத்துல எடுபடவையே. நீ எத்தனை தடவை நீ எத்தனை துட்டை கொடுத்துட்டு வச்ச இடத்துல நீ இருந்த இடத்துல உன் துட்டு எடுபடவையே. யார்கிட்ட வந்து எடுபட்டுக்கணும்? என் கூட இருக்கிற பூரா உயிரை கொடுத்து வேலை வாங்கக்கூடிய என் அண்ணன் தம்பியும் என் மாமா மச்சான் எல்லாரும் இருக்காங்க. நான் அண்ணன் இருக்கேன். தொகுதியில வந்து எனக்கு இப்ப இந்த என் தொகுதியில இருக்கக்கூடியதுல ஜாதி பாகுபாடு இல்லாம எல்லாரும் குட்டியப்பா என் தம்பி, குட்டியப்பா என் பிள்ளை, குட்டியப்பா என் மருமகம்னு கடையநல்லூருக்குள்ளேயோ சாம்பர் வடகரையிலையோ வேலாயுதபுரத்திலேயோ கற்குடியோ தெக்குமல்லையோ சொல்றாங்க. அப்படி யாராவது உங்களை சொல்லட்டும் பாப்போம். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஆளு யாராவது சொல்லட்டும், உங்க நிர்வாகி சொல்லட்டுங்க. முதல்ல உங்க கூட இருக்கக்கூடிய உங்க கட்சியில இருக்கக்கூடிய நிர்வாகி நான் அவர் வந்து எனக்கு கண்டிப்பா வரணும்னு எல்லா நிர்வாகியும் சொல்லட்டும். என்னைய சொல்றாங்கல்ல, என்னைய சொல்றாங்கன்னா நான் அவனோட ஒரு உறுப்பு, அவங்களோட சேர்ந்து அவங்களுடைய பிள்ளையா இருக்க போய் தான் சொல்றாங்க. நான் பெரிய மம்மான்னு என்னைய சொல்லல, நான் ஆள் வளர்ந்துருக்கோம்னு சொல்லல. அவங்களுடைய சேவகனா, அவங்களுடைய ஒரு அவங்களுக்கு ஒரு சந்தோஷம்னா அந்த சந்தோஷத்தில் இந்த குட்டியப்பா இருப்பான். அவங்களுக்கு ஒரு சங்கடம்னா அந்த சங்கடத்தில் இந்த கண்டி குட்டியப்பா கூட இருப்பான். சந்தோஷத்துல இல்லைனாலும் சங்கடத்துல நான் முழுமையா இருக்கக்கூடிய ஆள் இந்த குட்டியப்பா. நீங்க ஒவ்வொருத்தரும் நீங்க வந்து இங்க இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களும் அதன் தலைமையிலான கூட்டணி கட்சி தொண்டர்களும் ஒவ்வொருத்தரும் நீங்க வேட்பாளர், ஒவ்வொருத்தரும் நீங்க உறுப்பினர்கள் சொல்லி நீங்க வேலை பார்த்தா இந்த இங்க வந்திருக்கக்கூடிய ஆட்கள் இல்ல, நீ அயல்நாட்டில இருந்து இறக்குமதி பண்ணாலும் இன்னும் ஐநூறு வருஷம் ஆனாலும் எங்க ஆட்சி முந்தான முடிச்ச கூட நீ அவுத்துக்க முடியாது. நீ என்ன வேலை பார்த்தாலும் சரி, உன் பம்மாத்தும் உன் மேஜிக்லாம் இங்க ஒண்ணும் வேக போறது கிடையாது. அதற்குள்ள மக்கள், நம்ம கடையநல்லூர் தொகுதி மக்களும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி நிர்வாகிகளும் கிடையாது. ராமராஜ் அண்ணாச்சி இன்னைக்கு பேசினா அவருக்கு அண்ணாச்சிக்கு மாவட்ட தலைவராக இருந்து அவருக்கு தொகுதி இதை விட்டு ரெண்டு தொகுதினாலும் இந்த தொகுதியில இருக்கக்கூடிய நான் இன்னைக்கு வரையில கூட பேசினாங்க, நம்ம தெற்கு மேட்டில் இருக்கக்கூடிய மகளிர் அணி நிர்வாகி பேரை சொன்னா அவளுக்கு உடனே தெரியும். அந்த மகளிர் அணி நிர்வாகி பேசினா அவளுக்கு உடனே கொதிக்கும் ரத்தம். உங்களுக்கு கொதிக்குமா யாருனே தெரியாது, தெரிஞ்சா தானே அதுக்கு பிறகு கொதிக்க முடியும். மாமா வந்து அதுக்கு பிறகு நம்ம அதை சாதனை பண்ணிட்டோம் இதை சாதனை பண்ணோம்னு சொல்லுவோம். எங்க அப்பாவை நீங்க எல்லாரும் சேர்ந்து ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சு எம்எல்ஏ ஆக்கி அமைச்சராக்குனீங்க. எங்க அப்பா என்ன வாக்குறுதி கொடுத்தாங்களோ அந்த வாக்குறுதியில தொண்ணூறு சதமான வாக்குறுதியை நிறைவேற்றினாப்புல, அதுக்கு போராடினாப்புல. நாற்பது வருஷ போராட்டமான தனி தாலுகா கொண்டு வருவோம்னு தேர்தலில் வாக்குறுதி கொடுத்தாப்புல, தனி தாலுகா வந்துச்சு. அரசு சட்ட கல்லூரி, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொண்டு வருவோம்னு சொன்னாப்புல, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வந்துச்சு. தொழில் ஐடிஐ வரும்னு சொன்னாங்க, ஐடிஐ வந்துச்சு. அதன் மாதிரி நம்ம தொகுதிக்குள்ள ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஸ்கூல் கட்டிடத்துல இருந்து என்னென்ன இருக்கோ அவங்களால முடிஞ்சதை செஞ்சாப்புல. இறைவன் அருள் எங்களுக்குள்ள ஒரு போராத காலம், ஒரு ஒன்றரை வருஷம் பாக்கி இருக்கிற இறந்துட்டாங்க. இருந்திருந்தா இந்த கடையநல்லூர் தொகுதியில அரசு சட்ட கல்லூரி வந்திருக்கும், மருத்துவ கல்லூரி வந்திருக்கும். அதற்குண்டான வேலைகள் எல்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சு. அந்த இது நடக்க முடியாம போயிடுச்சு. நம்மளால என்ன முடியுமோ அதை சொல்லக்கூடிய ஆளுதான் புரட்சி தலைவி அம்மாவும் அவங்க வழியில இருந்த அவங்களுடைய பிள்ளைகளும். நம்மளால என்ன முடியுமோ அதை சொல்லுவோம். இந்த கடந்து முடிஞ்ச பாராளுமன்ற தேர்தலில் அவங்க வாட்டில நேத்து புள்ள செத்தா போனாம்ட்டு அவங்க வாட்டில கதையை சொன்னான், அந்த கடனை தள்ளுபடி இந்த கடனை தள்ளுபடின்னு. உன்னால என்ன செய்ய முடிஞ்சு? உங்க அப்பா கதை சொல்லி கதை சொல்லி உன்னை வளர்த்தது மாதிரி நீயும் கதை சொல்லி கதை சொல்லி போயிட்ட. இன்னும் உன் பிள்ளை கதை சொல்லி கதை சொல்லி அதை வந்துகிட்டு இருக்காங்க. நான் நம்ம புரட்சி தலைவி அம்மாவையும் நமது கழக நிர்வாகிகளையும் தப்பா பேசிட்டாரு உதயநிதி ஸ்டாலின் சொல்லி ஒரு ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் போட்டிருந்தோம் கடையநல்லூர்ல.
பேச்சுல நான் இப்ப எனக்கு பேச்சுல இந்த ஸ்லாங் யதார்த்த ஸ்லாங் வர்றது மாதிரி நான் ஒரு வார்த்தை என்ன சொல்லிட்டேன், எப்ப கண்ட நாயெல்லாம் கண்ட மாதிரி பேசுதுன்னு முதலமைச்சர்கிட்ட சொன்னேன், நாய்க்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டாம்னு அவர் சொல்லிட்டாருப்பான்னு சொன்னேன். எப்பா ஒரு தலைவரை நாயின்னு சொல்லிட்டோம்னு அதற்கு பதிலுக்கு ஒரு மீட்டிங் போட்டு ஐயானா புய்யானா ஒவ்வொன்னே சொன்னான். ஆறு நாள் கழிச்சு பார்த்தா அவ வரலாறே பேச அந்த மாவட்ட செயலர். நானாவது உதயநிதியை நாயின்னு சொன்னதோட நிப்பாட்டினேன். அவரு நாயின்னு அவரை சொல்லி, அவ அம்மாவை சொல்லி, அவ வீட்டம்மாவை சொல்லி, அவ தலைவர் சொல்லி, அவ அப்பாவை சொல்லி, இந்த நான் சொன்ன நாய்ங்கிறது நன்றியுள்ள ஜீவராசி, அதெல்லாம் அவர்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.